அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து மின்ஹாஜுல் அரபியால 11ஆம் பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அன் நுசுஹத்தி ஃபிஸ் சபாஹி, சுற்றுலா காலையில் இருக்கிறது. ஏன்னா அந்த சுற்றுலா எப்படி இருக்கிறது? காலையில் இருக்கிறது. சரிங்களா? முபுததா ஜாரு மஜ்ரூரு. ஹரஜினா நாங்கள் வெளியேறினோம், லின் நுசுகத்தி சுற்றுலாவிற்காக, ஃபிஸ் சபாஹி காலை சுற்றுலாக்காக நாங்கள் வெளியேறினோம், இலா ஹதீகத்தி தோட்டத்தின் பக்கம் காலையில் உள்ள சுற்றுலாவிற்காக நாங்கள் வெளியேறினோம். இப்போ யார் வெளியேறினோம்? நாங்கள் வெளியேறினோம். வெளியேறினோம் என்பது ஒரு செயல், அப்படிதானே? இப்போ யார் வெளியேறுதல்ங்கிற செயலை செஞ்சுருக்கா? நாங்கள் வெளியேறினோம். அப்போ ஃபேலமீர் ஃபாயிலு, ஜாரு மஜ்ரூரு, ஜாரு மஜ்ரூரு, இதுவும் ஜாரு மஜ்ரூர். சரிங்களா? புரிஞ்சுட்டிங்களா? ஜும்லா இஸ்மியாவாக இருந்தால் தான் நம்ம முபுததா கபர் தேடணும். ஜும்லா ஃபாயிலியாவாக இருந்தால் ஃபேல் ஃபாயில தான் தேடணும். சரிங்களா? ஃப தகல்நாகா, எனவே அதில் உள்ளே நாங்கள் நுழைந்தோம். ஃப என்பது என்னது? அத்துஃப். என்ன? தகல்னா நாங்கள் நுழைந்தோம், ஹா அதில் நாங்கள் நுழைந்தோம். ஏன் இந்த ஹா என்ப ஹாண்டு வந்திருக்கு, ஹூண்டு வந்தா என்ன அப்படின்னு கேட்டால், எதுக்கு போனாங்க? சுற்றுலாக்காக போனாங்க. எதுக்குள்ளே போனாங்க? தோட்டத்தில் போனாங்க. இப்போ ஹதீகத்து என்பது எப்படி இருக்குது? பெண்பாலாக இருக்குது. அதனால் என்ன செஞ்சுருக்காங்க? ஹா என்று அந்த லமீரும் எப்படி இருக்குது? பெண்பாலாக இருக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? வ ஜலஸ்னா இன்னும் நாங்கள் அமர்ந்தோம். அத்துஃபு மாத்து ஃபேலமீர் ஃபாயில் ஹா மஃபூல். புரிஞ்சுட்டிங்களா? வ ஜலஸ்னா தகுத்த சஜரத்தின், அத்தூஃபு மாத்தூஃபு, ஜலஸ்னா நாங்கள் அமர்ந்தோம், ஃபேலமீர் ஃபாயிலு. தகுத்த மேலே கீழே முன்னால் பின்னால் அப்படின்னு சொல்லி சொன்னாலே என்னது தான்? லர்ஃபு. லர்ஃபுக்கு அடுத்து ஒரு இஸ்மு இருந்துச்சுன்னா பெரும்பாலும் எப்படி இருக்கும்? லர்ஃபு முதாஃப் முதாஃபிலேஹின்னு இருக்கும். புரிஞ்சுட்டிங்களா? முதாஃபிலேஹி என்ன அமல் செய்யும்? ஜர்ரு தான் செய்யும். என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த மாயி தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்தில் மரத்திற்கு அடியில் நாங்கள் அமர்ந்தோம். இந்த என்பது என்னது? லர்ஃபு முதாஃப் முதாஃபிலேஹி. புரிஞ்சுட்டிங்களா? வ நலர்னா இன்னும் நாங்கள் பார்த்தோம்.
அத்தூஃபு மாத்தூஃப் ஃபஅலமிர் ஃபாயிலு. இந்த அத்தூஃப் என்னது, என்ன செய்யும்? ஒரு இஸ்மையும் ஒரு இஸ்மையும் தான் அத்தூஃப் செய்யும். அதேமாரி ஒரு ஃபேலையும் இன்னொரு ஃபேலையும் அத்தூஃப் செய்யும். அதேமாரி ஒரு ஜும்லா இஸ்மையும் இன்னொரு ஜும்லா இஸ்மையும் அத்தூஃப் செய்யும். அது மாதிரி என்ன செய்யும்? ஒரு ஜும்லா ஃபேலையும் இன்னொரு ஜும்லா ஃபேலையும் அத்தூஃப் செய்யும். புரிஞ்சுட்டிங்களா? மறக்கக்கூடாது. ஃபேலமிர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூர் ஜமீலத்தின் அழகான பூக்கள். அழகான பூக்கள் அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. மண் ஊத்து ஞாத்து ஜமீலத்தின் கொடுத்துருக்க, இங்கே பெண்பாலுடைய தே வரலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், பூக்கள் என்பது என்னது? கைர் ஆக்கில். ஆக்கில் என்பது மனிதனை குறிக்கும். மனிதன் அல்லாத பிற எல்லா பொருட்களுமே என்னதான் கைர் ஆக்கில்னு சொல்லியிருக்கேன். கைர் ஆக்கில். அதோட மட்டும் இல்லாமல் அஸ்கார் என்பது பன்மை, ஜஹர் என்பது ஒருமை, அப்படிதானே? ஜஹர்னுடைய பன்மை தான் அஸ்கார். அப்போ கைராக்கிலுடைய பன்மை பெண்பால் ஒருமையாக கருதப்படும். அதனால தான் ஜமீலத்தின்னு சொல்லி கொடுத்துருக்கு. சரிங்களா? மௌசூ சிபத்துன்னு சொல்கிறாங்களே, ஆனால் இது ஆண்பால் இது ஆண்பால் அப்படி தானே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இது பெண்பால் இது பெண்பால். ஏன் இதை பெண்பாலாக சொல்கிறாங்க, தே வரலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா கைராக்கிலுடைய பன்மை பெண்பால் ஒருமை. புரிஞ்சுட்டிங்களா? இப்போ ஃபரிகுனா இன்னும் நாங்கள் சந்தோஷம் அடைந்தோம். அத்துஃப் மாத்து ஃபேலமீர் ஃபாயில் பிஹா இதனால் இல்லை இதை அதை கொண்டு ஜார் மஜ்ரூர் ஃபனஹல எனவே எழுந்தோம். எழுந்தான் அஹதுன் ஒருவன் எழுந்தான். அப்போ எழுந்தான் என்ற செயலை ஒருத்தன் செஞ்சுருக்கான். அப்போ ஃபேலு இதுதான் ஃபாயிலு. ஃபாயில் என்னது? ரஃபவுடைய அடையாளம். ரஃபவ் செஞ்சிருக்கா? ஏன்னா ரஃபவ் செஞ்சிருக்கா? அது மின் அஸ்திகாயி தோழர்களிலிருந்து ஜார் மஜ்ரூர் நான் எங்களுடைய தோழர்களிலிருந்து ஜாரு மஜ்ரூர் முதாஃப் முதாஃபிலேஹி நான் வ தஹப இலா அசுஜாரின் ஏன்னா அத்துஃபு மாத்து ஃபேலு சென்றான். எங்களுடைய தோழர்கள் ஒருவன் எழுந்தான், இன்னும் அவன் சென்றான். அப்போ இங்கே ஒருவன் வரல, நேமும் வரல, இங்கே மறுபடியும் எதுவும் வரல பாருங்கள். ஃபேலமிர் ஃபாயில் அவன் சென்றான் அப்படிங்கிறனால இதில் உள்ள ஹுவங்கிறது தான் என்னவாக இருக்கும்? ஃபாயிலாக இருக்கும். இப்போ ஃபேலமிர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூர் வ கதொஃப மின்ஹா ஜஹ்ரன் இன்னும் அதிலிருந்து பூக்களை பறித்தான். வ அத்துஃபு மாத்துஃபு ஃபேலு என்ன பூக்களை பறித்தான். ஃபேலமிர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூரு எதை பறித்தான்? பறித்தல்ங்கிற செயல் எதன் மீது நிகழ்ந்திருக்கு? ஜஹ்ரன் பூக்களின் மீது நிகழ்ந்திருக்கு. ஒரு செயலை யார் செஞ்சானோ அவன் ஃபாயில், அவன் பறித்தான். அப்போ அவன்கிற சொல்லுங்க எதில் இருக்குது? ஹுவங்கிற இந்த ஃபேலில் உள்ள ஹுவங்கிற லமீர் தான் இருக்குது. அப்போ ஃபேலமீர் ஃபாயிலு. புரிஞ்சுட்டிங்களா? ஜாரு மஜ்ரூரு அந்த பறித்தல் எதன் மீது நிகழ்ந்திருக்கு? ஜஹ்ரன் பூக்களின் மீது. அதனால இது மஃபூலு. ஓ ஃபாக்கிஹத்தன் இன்னும் பழங்களை அத்துஃப் மத்துஃப் மட்டும் போட்டால் போதும்.
எதை அத்துஃப் செய்தோ, எதை வந்து பின்தொடர்தோ, அதனால் அதே ஏராப் தான் இது. இப்போ இந்த இதை ஜஹரை பின்தொடர்றதுனால ஏன்னா ஜஹரனுக்கு என்ன அமல் செய்தோ அதே தான் ஃபாக்கிஹத்தனுக்கு அமல் செய்யும்னா ஐலன், ஃபாக்கிஹத்தன் ஐலன், பழங்களையும் பறித்தான். அத்துஃப் மஅத்துஃப் மஃபூல் முத்தலக்குன்னு சொல்லியிருக்கோம்ல. அன மனத்தகு, நான் அவனை தடுத்தேன். இப்போ இந்த அணை இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அணை என்ற வார்த்தை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா மனத்தகு அவனை நான் தடுத்தேன். இப்போ நான் தடுத்தேங்கிறது ஃபேலமீர் ஃபைலு, who என்பது மஃபூலு. இப்போ நான் அவனை தடுத்தேன் அப்படின்னு வந்திருக்கிறதுனால அணங்கிறது என்னது? லமீர், ஒரு பிரதி, ஒரு பெயர் சொல் தான். அதனால் இதுக்கு என்ன போடணும்? முபுததான் போட்டுட்டு ஏன்னா இதுக்கு ஹபருன்னு போடணும். சரிங்களா? மனாத்து அப்படிங்கிறது ஃபைலமீர் ஃபைல் மறுபடியும் போட்டுக்கணும். இதுதானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த தூ தான் ஃபாயிலாக இருக்குது. சரிங்களா? ஹூ வந்து மஃபூலு. வே அஸ்திகாவு, இன்னும் அஸ்திகாவு ஐலன், தோழர்களும் தடுத்தார்கள். நான் தடுத்தேன், தோழர்களும். அப்போ அஸ்திகாவுங்கிறது எதை பின்தொடருது? இந்த தூ என்ன மனாத்தூயில் உள்ள அனாவை பின்தொடருது. அனாங்கிற லமீர் என்ன செய்யும்? நல்லா கவனிச்சுக்கோங்க. மீசான் சொல்லி பார்ப்போம். மனா மனா மனாவு மனாத் மனாத்தா மனாயின மனாத்த மனாத்துமா மனாத்தும் மனாத்தி மனாத்துமா மனாத்துன்ன மனாத்து மனாயினா. அப்போ இங்கே என்ன லமீர் இருக்கும்? அனா என்ற லமீர் இருக்கும். அப்படி தானே? இந்த ஹுவ ஹுமா ஹும் ஹிய ஹுமா உன்ன அன்த அன்துமா அன்தும் அன்தி அன்துமா அன்துனா அன நகனும். இந்த பிரதி பெயர் சொல் என்ன இடத்துல இருக்குன்னு நீங்கள் சொல்லணும்? ரஃபவுடைய இடத்துல தான் இருக்கும். புரிஞ்சுட்டிங்களா? அதை நம்ம மறக்கக்கூடாது. அதனால தான் அஸ்திகாவு என்பது ரஃபவு செஞ்சுருக்கு. ஐலன் மஃபுல் முத்தலக்கு. மனஉ அவனை தடுத்தார்கள், லாக்கின் என்றாலும் மா ரஜா திரும்பவில்லை, அன் ஃபேலிஹி அவனுடைய செயலை விட்டும் அவன் திரும்பவில்லை. இப்போ ஃபேலமிர் ஃபாயிலு ஹு மஃபூலு லாக்கின் அப்படிங்கிறது லாக்கின்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்னவா இருக்கும்? இன்னவுடைய சகோதரி இஸ்தித்ராக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமில் கிதாபை நீங்கள் ரெண்டாவது வகை எடுத்து பார்த்தீங்கன்னா, நான் போட்டிருக்க அவாமில் கிதாபில் ரெண்டாவது வகை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ லாக்கின்ன என்பதை தான் லேசுப்படுத்தி லாக்கின் வரும். அப்படி லாக்கின் வரும்போது அது எதுக்காண்டி வரும்னா அத்துஃப்காண்டி தான் வரும். புரிஞ்சுட்டிங்களா? அத்துஃப் மாத்துஃப். அப்போ மாரஜா திரும்பவில்லை, ஃபேலமிர் ஃபைலு அன் ஜாரு ஃபேலி மஜரூரு அந்த அவனுடைய செயலை விட்டும் அப்படின்னா என்ன? ஜார் மஜ்ரூர் முதாஃப் முதா ஹி முதாஃப் இலஹி. ஃப பாத கலீலின் எனவே சிறிது நேரத்துக்கு பிறகு, பாத சிறு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பின்னால். சரிங்களா?
ஃபவும் அத்துஃப் தான், மாத்துஃப் லர்ஃபு முதாஃப் முதாஃப் இலைஹி. லஹர சாஹிபுல் ஹதீகத்தி தோட்டத்து, அதாவது தோட்டத்துக்காரன், சாஹிபுல் ஹதீகத்தினா தோட்டக்காரன், தோட்டக்காரன் வெளியானான். ஃபேலு யார் வெளியானார்? சாஹிபு, ஏன்னா தோட்டத்துக்கு சொந்தக்காரன். அப்போ இது ஃபேலு, இது ஃபாயிலு முதாஃப் முதாஃப் இலைஹி. புரிஞ்சுட்டிங்களா? வ சாயலஹு இன்னும் அவனிடத்தில் கேட்டார். அத்துஃப் மாத்துஃப் ஃபேலமிர் ஃபாயிலு ஹூ என்று என்னது? மஃபூலு. லி மாதா எதற்காக, இஸ்திஃபாமு கேள்விக்காக வந்தால் அதை நம்ம என்ன சொல்லுவோம்? இஸ்திஃபாம்னு சொல்லுவோம். கதஃப்த நீ பறித்தாய், ஃபாக்கிகத்த பழங்களை எதற்காக நீ பறித்தாய்? நீ பறித்தாய். அப்போ ஃபேலமிர் ஃபாயிலு. ஃபாக்கிகத்த பழங்களை மஃபூலு. வக்கல்தஹா இன்னும் அதனை எதற்காக சாப்பிட்டாய்? பிகைரி இதுனின் உத்தரவில்லாமலே எதற்காக அதை நீ சாப்பிட்டாய்? அத்துஃபு மாத்துஃபு நீ சாப்பிட்டாய்ங்கிற ஃபேலமிர் ஃபாயிலு, ஹா என்பது மஃபூலு, பி கைரி பி ஜாரு கைரி என்பது மஜ்ரூரு, கைரி கண்டிப்பாக எனது முதாஃப் முதாஃப் இலைஹி. அதனால் ஜாரு மஜ்ரூர் முதாஃப் முதாஃப் இலைஹி. புரிஞ்சுட்டிங்களா? அதின் துலக்க உனக்கு நான் உத்தரவு கொடுத்தேனா, அதாவது அனுமதி கொடுத்தேனா? இஸ்திஃப்காமு கேள்விக்காக வரக்கூடிய வார்த்தை இஸ்திஃப்காமு. என்ன நான் உத்தரவிட்டேனா? ஃபேலமிர் ஃபாயில் லக்க உனக்கு. இது வந்து என்னது? ஜாரு மஜ்ரூரு. சரிங்களா? ஜாரு மஜ்ரூரு. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. லீ நுசுகத்தி இந்த இடத்துல வந்து லீ நுசுகத்தி லீயை தானே ஜாருன்றோம். அப்போ எங்கள் லக்காவை ஜாருன்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா இந்த ஜருடைய லாமானது தான். ஏன்னா அந்த ஜருடைய லாம் இஸ்மோட சேரும்போது லீ அப்படின்னு வரும். ஆனால் லமீர்களோட சேரும்போது லேண்டு தான் வரும். நான் லஹு லஹா லக்க லக்குமா அப்படின்னு தான் வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன்னா இந்த முத்த கள்ளிமுடைய ஏ மீது சேரும்போது தான் லீ எனக்குன்னு வரும். மற்ற எல்லா லமீர்களோட சேரும்போது எப்படி தான் வரும்? ஃபத்தகின் மீது மப்னியாக வரும். அன மா அதின்து நான் உத்தரவு கொடுக்கலையே. முபுததா ஹபர் தான் இது. சரிங்களா? ஹர்ஃபு நஃபி ஃபேலமீர் ஃபாயிலு. சும்ம அத்தூஃபு சும்மாவும் என்னதான்? அத்தூஃப் தான். அத்தூஃப் மாத்துஃப் அஹதஹு அதனை அவனை பிடித்தான். ஃபேலமீர் ஃபாயிலு ஹு மஃபூலு. வ தரபஹு இன்னும் அவனை அடித்தான். அத்தூஃப் மாத்துஃப் ஃபேலமீர் ஃபாயிலு ஹு மஃபூலு. யா அஸ்திகாஇ என்னுடைய தோழர்களே. யா நிதா அஸ்திகா முனாதா முதாஃப் முதாஃபிலை என்னுடைய தோழர்களேன்னு வந்திருக்கு. அதனால் அஹது ஷெய்இன் அஹது ஷெய்இன் பிகைரி இதுனின் உத்தரவில்லாமல் ஒரு பொருளை எடுப்பது. ஏன்னா ஒரு பொருளை எடுப்பது. இப்போ முதாஃப் முதாஃபிலகி ரெண்டு வெவ்வேறான வார்த்தை ஒன்று சேர்ந்து வந்துச்சுன்னா என்ன தான் சொல்லணும்? இதை முதாஃபும் இது முதாஃப் இலைகின்னு சொல்லணும். சரிங்களா? முதாஃப் முதாஃப் இலைகி.
முபுததா முதாஃப் முதாஃப் இலைஹி, பி கைரி இதின் ஜார் மஜ்ரூர் முதாஃப் முதாஃப் இலைஹி. என்ன உத்தரவில்லாமல் ஒரு பொருளை எடுப்பது, இதெல்லாம் சேர்ந்தே கூட முபுததா கூட வைக்கலாம். ஆதத்துன் மதுமுமத்துன் பழிக்கப்பட்ட ஒரு பழக்கம், இல்லை பழிக்கப்பட்ட ஒரு பழக்கம். சரிங்களா? இது ஹபரு. அதோடு மட்டும் இல்லாமல் மௌசூஃபு சிஃபத்து. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கடுத்து 12ஆம் படம். ஃபஅல யஃபஅலு யஃபஅலூன, லஹிக யல்ஹகு யல்ஹகூன, மஸிஹ யம்ஸஹு யம்ஸஹூன, லஇப யலஅபு யலஅபூன. என்ன நல்லா கவனிக்கணும். சரிங்களா? ஃபஅல லஹிக மஸிஹ லஇப அப்படின்னு வந்திருக்குன்னா பெரும்பாலும் ஃபஇல அப்படிங்கிற வசன் மீது வந்தாலே, இந்த வந்திருக்குல லஹிக மஸிஹ லஇப, இந்த ஃபஇல என்ற வசன் மீது வந்தாலே அதனுடைய முலாரி எப்படி தான் இருக்கும்? பெரும்பாலும் எஃப்ஐலு வசன் மீது தான் இருக்கும். இது ஒன்று இந்த விஷயத்தில் தெரிஞ்சுக்கோங்க. மீசானில் நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? மீசான் படத்தில் சொல்லியிருப்பேன். ஏன்னா இப்போ இதனுடைய மாலி இதெல்லாம் மாலி செய்தான், சிரித்தான், கேலி செய்தான், விளையாடினான். இதெல்லாம் முலாரி. செய்வான், சிரிப்பான், கேலி செய்வான், விளையாடுவான், இதெல்லாம் முதாரியுடைய பன்மை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? முதாரி அப்படின்னாலே ரெண்டு அர்த்தம் கொடுக்கணும். வருங்காலத்துக்கும் அர்த்தம் கொடுக்கணும், நிகழ்காலத்துக்கும் அர்த்தம் கொடுக்கணும். அப்போ செய்வான் செய்கிறான், சிரிப்பான் சிரிக்கிறான், கேலி செய்வான் கேலி செய்கிறான், எலாபு விளையாடுகிறான் விளையாடுவான்ங்கிற அர்த்தம் கொடுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? மாதா எஃபாலுல் வலது, அந்த சிறுவன் எதை செய்கிறான்? என்ன இஸ்திப்காமு ஃபேல் ஃபாயில். ஹுவ யாபுதுல்லாஹ, அவன் அல்லாஹுவை வணங்குகிறான். முபுததா ஹபரு. ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஃபேலை கொண்டு ஆரம்பித்தா ஜும்லா ஃபேலியா ஃபேல் ஃபாயில் தான் போடணும். இஸ்மை கொண்டு ஆரம்பித்தா ஜும்லா ஃபேலியா முபுததா ஹபரை தான் தேடணும். அப்போ இது முபுததா, இது ஹபருன்னு போட்டு ஃபேலமீர் ஃபாயிலு, ஏன்னா ஃபேலமீர் ஃபாயிலு மஃபூலு. இப்போ இதுதானே ஃபாயிலு, அவன் வணங்குகிறான் அப்படின்னு சொல்லக்கூடாது, அது முபுததான் தான் கொடுக்கணும். இதில் உள்ள ஹுவ ஏபுதுல ஒரு ஹுவங்கிற ஒரு லமீர் இருக்குல்ல, அதை தான் நீங்கள் ஃபாயில்னு எப்போதுமே கொடுக்கணும். ஏன் அதை அப்படி கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எப்போதுமே ஃபேலை விட ஃபாயில் முந்தி வராது. அதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். சரிங்களா? மாதா எஃபாயிலுல் ஆன, இப்பொழுது எதை செய்கிறான்? என்ன இஸ்திஃபாமு ஃபேலமீர் ஃபாயிலு மஃபூலு, மஃபுல் ஃபீஹின்னு போடலாம். சரிங்களா? லர்ஃபும் மஃபுல்ல வரும். அல் ஆன இப்பொழுது எற்கா உருக்கு செய்கிறான், சும்மா பிறகு எஸ்ஜிது சஜிதா செய்கிறான். இது வந்து முபுததான் போடுங்க. சரிங்களா? முபுததா அதுக்கடுத்து அல் ஆனன் தானே வந்திருக்கு, அதனால் முபுததா. அப்புறம் வந்து ஹபர், ஹபர் போட்டு ஃபேலமீர் ஃபாயிலு, அத்துஃபு மாத்துஃபு ஃபேலமீர் ஃபாயிலு. ஹாதிகி சலாத்துன், இது தொழுகையா. சலவாத்துன்னு சொல்லக்கூடாது, சலாத்துன்னு சொல்லணும். இதில் இந்த சலாத்தில் உள்ள வாவு வந்து என்னது? அதிகப்படியானது. சலவாத்துண்டா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின்னா சலவாத். சலாத்துன்னு சொல்லி சொன்னால் அது என்னது? தொழுகை. புரிஞ்சுட்டிங்களா? இது தொழுகையா. இஸ்திஃபாம முபுததா ஹபரு. நாம் ஆம், ஹாதிகி சலாத்துன், இது தொழுகை, முபுததா ஹபரு. சரிங்களா? முபுததா பெண்பாலாக இருந்துச்சுன்னா ஹபரு எப்படி இருக்கணும்? பெண்பாலாக தான் இருக்கணும். என்ன? மாதா எஃபாயிலூன, எதை செய்கிறார்கள். ஹும் யலாபூன, அவர்கள் விளையாடுகிறார்கள். இஸ்திஃபாமு ஃபேலமிர் ஃபாயிலு, முபுததா ஹபரு ஃபேலமிர் ஃபாயிலு, அவர்கள் விளையாடுகிறார்கள். வ யலுஹகூன, இன்னும் சிரிக்கிறார்கள். வ யம்சஹூன, இன்னும் கேலி செய்கிறார்கள். என்ன? பன்மையை குறிக்கிறதுனால அவர்கள் அவர்கள் ஹும் அப்படிங்கிறதுனால முபுததா ஹபர், முபுததா தோதுவாக தான் ஹபர் வரணும். இப்போ எலாபூன, எலாபுன்னு போடக்கூடாது, எலாபூன வ எலுஹகூன வ யம்சஹூன அப்படின்னு தான் சொல்லணும். புரிஞ்சுட்டிங்களா? அத்துஃப் மாத்துஃப் அத்துஃப் மாத்துஃப். மாதா எஃபாயிலூன, எதை செய்வார்கள். இஸ்திஃபாம ஃபேலமிர் ஃபாயில். அல் ஆன இப்பொழுது, முபுததா எல்ரிபு அடிக்கிறார்கள். ஃபேலமிர் ஃபாயிலு ஃபாயிலு பாலுகும் அவர்களில் சிலர், அவர்களில் சிலர் சிலரை அடிக்கிறார்கள், அவர்களில் சிலர் அடிக்கிறார்கள். ஃபாலு ஃபாயிலு முதாஃபு முதாஃப் இலைஹி, இது மஃபூலு. சரிங்களா? பாலன் என்பது மஃபூலு. ஃப ஹாதிஹி நதீஜத்துல் மிசாஹி. ஃப அத்துஃபு ஹாதிஹி மாத்துஃபு முபுததா என்ன ஹபரு முதாஃப் மிசாஹி முதாஃப் இலைஹி. நத்தீஜத்து அப்படிங்கிறது முடிவு. இது வந்து ஒரு கேலியான ஒரு முடிவு. ஹாவுலாயி அவுலாது, இத்தகைய பிள்ளைகள். இஸ்மிசாரா கழுத்து அலிஃப்லாம் வச்ச ஒரு இஸ்முச்சுன்னா என்னது? பதில். சரிங்களா? இது சொல்லிட்டோம்ல, அத்துஃபு மேத்துஃப் முபுததா ஹபர் முதாஃப் முதாஃப் இலைஹி. ஹாவுலே இல் அவுலாது, இது ரெண்டும் சேர்ந்து முபுததா, பதிலுன்னு வேற போட்டுறணும். பே தால் லாம் பதிலு. சரிங்களா? யஅகுலூன ஹபரு, அதோட மட்டும் இல்லாமல் ஃபேலமீர் ஃபாயில் வயசுரபூன இத்தகைய பிள்ளைகள் சாப்பிடுகிறார்கள், குடிக்கிறார்கள். மின் ரிசுகில்லாஹி அல்லாஹ்வுடைய உணவிலிருந்து, இல்லை அல்லாஹ் வழங்கியதிலிருந்து சாப்பிடுகிறார்கள் எனும் குடிக்கிறார்கள். குடிக்கிறார்கள் சாப்பிடுகிறாங்கன்னு சொல்லக்கூடாது. அல்லாஹ்வுடைய உணவிலிருந்து முதல்ல அத்துஃப்க்கு முன்னாடி உள்ளதை சொல்லிட்டு தான் அத்துஃப்க்கு அடுத்து உள்ளதை சொல்லணும். புரிஞ்சுட்டிங்களா? முபுததா, ஹபரு, அத்துஃப், மாத்துஃப், ஜார், மஜ்ரூர், அல்லாஹ்வுடைய வாழ்வாதாரத்திலிருந்து அப்படின்னா என்ன செய்யணும்? இல்லை அல்லாஹ் வழங்கியதிலிருந்து எதுனாலும் சரி அல்லாஹ்வுடைய வாழ்வாதாரம். முதாஃப் முதாஃபிலேகி. ரிசுக் அப்படின்னா எல்லாரும் உணவுன்னு மட்டும் நினைப்பாங்க, கிடையாது. உணவு, உடை, இருப்பிடம் எல்லாம் சொல்லணும். எல்லாம் அல்லாஹ் என்னதெல்லாம் நம்மளுக்கு வாழ்வதற்காக தந்திருக்கானோ அந்த அனைத்துமே ரிசுக்கு. வலாக்கின் லா யாபுதுன இன்னும் என்றாலும் வணங்க மாட்டார்கள். அத்துஃப் மாத்துஃப் புரிஞ்சுட்டிங்களா? அத்துஃப் மாத்துஃப். அதுக்கடுத்து ஃபஅல் அமீர் ஃபாயில். இப்போ வந்து 13ஆம் பாடம். ஃபஅல செய்தான், தஃபாயிலு செய்வான், இல்லை நீ செய்வாய், நீ செய்வாயின்னு போடுங்கண்ணா. அஃபாலு நான் செய்வேன். கரா படித்தான், தக்ரவு நீ படிப்பாய், அக்ரவு நான் படிப்பேன். ஃபஹிம விளங்கினான், தஃபுகமு நீ விளங்குவாய், அஃபுகமு நான் விளங்குவேன். அகல சாப்பிட்டான், தஅகுலு நீ சாப்பிடுவாய், ஆக்குலு நான் சாப்பிடுவேன். ரஹப சென்றான், ததுஹபு நீ செல்வாய், அதுஹபு நான் செல்வேன். இதில் பாருங்கள் ஹம்சா, லாம் கலிமா ஹம்சா. இதில் வந்து ஐன் கலிமா ஹே, என்ன ஹே. இதில் பாருங்கள் ஹே. இதில் என்ன சட்டம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் படிச்சிருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரில, இருந்தாலும் ஒரு நினைவூட்டல் சரிங்களா? இந்த ஹே ஹம்சா, அப்புறம் ஹே, அதுக்கடுத்து ஹே, அதுக்கடுத்து ஐன், அதுக்கடுத்து கைன். இந்த 6 எழுத்துக்களும் ஃபஅலுடைய ஐன் கலிமாலேயோ லாம் கலிமாலேயோ வந்துச்சுன்னா, இப்போ ஹம்சா என்பது எங்கே வந்திருக்கு? லாம் கலிமால வந்திருக்கு. ஃபஹிம ஹே என்பது எங்கே வந்திருக்கு? ஐன் கலிமால வந்திருக்கு. லாம் கலிமாலே ஐன் கலிமாலே இருந்துச்சுன்னா அதனுடைய முலாரி எப்படி வரும்? எஃபாலு வசன் மீது வரும். தக்ரஉ வந்திருக்கா, தஃபுஹமும் வந்திருக்கா, ததுஹபூன்னு வந்திருக்கா? ஏன்னா அதை கவனிச்சுக்கோங்க சரிங்களா? மாதா தஃபைலு யா ஹாமிது, யா ஹாமிதே எதை நீ செய்கிறாய்? இஸ்திஃபாமு என்ன ஃபேலமிர் ஃபாயிலு நிதா முனாதா. இல்லை இதை ஃபாயில் நீங்கள் சொன்னாலும் சரி. ஆக்குலு நான் சாப்பிடுகிறேன், துவாம உணவை, ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு. தஅக்குலு துவாம உணவை நீ சாப்பிடுகிறாயா? இஸ்திஃபாமு ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு தாய்மன் எப்பொழுதும் உணவை நீ சாப்பிடுகிறாயா?
சரிங்களா? லர்ஃபு போட்டுக்கோங்க இதுக்கு வேணாம். வந்த வஹீதுன், இன்னும் நீ தனித்த நிலையில் எப்பொழுதும் உணவை நீ சாப்பிடுவாயா அப்படின்னு கேட்டிருக்கு. என்ன? நீ தனிமையாகவே. அத்துஃப் மாத்துஃப் மௌசூப் சிஃபத்து. தாரத்தன் சில வேளை, ஆக்குலு நான் சாப்பிடேன், வன வஹீதுன் தனித்த நிலையில். இதுக்கு வந்து ஹால் துல்ஹால் சொல்லுவாங்க. இங்கேயும் ஹால் துல்ஹால்னு சொல்லுவாங்க. இந்த ஹால் துல்ஹால், ஹால் அப்படின்னா ஹே அலிஃபு. ஹால் வந்தால் கண்டிப்பாக துல்ஹால் வரும். இருங்க, நான் ஒரு பொடி பென்சில் எடுத்துக்கிறேன். ஹால் வந்தால் என்ன வரும்னு பார்த்தோம், துல்ஹால் வரும்னு பார்த்தோம். என்ன இந்த துல்ஹாலை பற்றி நுசூசுன்னு சொல்லி ஒரு பாடம் போட்டிருப்பேன். என்ன அதில் வந்து ஈலாகத்து நகுவியா நகு, அந்த நுசூஸில் வந்து நகு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அந்த நுசூஸில் ஃபஸ்ட்டு பாடத்தில் ஒன்றாவது ஹதீஸ், நுசூஸில் ஒன்றாவது ஹதீஸில் நகுன்னு சொல்லி நான் போட்டிருப்பேன். அதில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். என்ன அந்த நகுல ஃபஸ்ட்டு தான் இருக்குது. சரிங்களா? இதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் ஹால் என்ன, துல்ஹால்னா என்ன அப்படின்னு. இதை லர்ஃபுனே போடுங்க, ஃபேலமீர் ஃபாயிலு. இதுவும் அதே மாதிரி தான், ஹால் துல்ஹால் தனித்த நிலையில். சரிங்களா? நான் தனித்த நிலையிலே. இதை மண்ணூத்து நேரத்து போட வேணாம், நீங்கள் இதாகவே போட்டுருங்கண்ணா. ஹால் துல்ஹால் அப்படிங்கிறதே போட்டுருங்க. சரிங்களா? தனித்த நிலையில் அப்படிங்கிறதுனால தான் இது மண்ணூத்து நியாத்து அப்படி சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். சரி போடுங்க, அதே போடுங்க, மௌசூ சிபத்துன்னு போடுங்க. சில நேரம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படி சொல்லி கேட்டால், இந்த இந்த ஜும்லா வந்து துல்ஹால் சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். நான் தனித்த நிலையில் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி, மண்ணூத்து ஞாத்து மௌசூ சிபத்து போடாமல் இதே ஹால், இது வந்து துல்ஹால் அப்படிங்கிற போட்டுக்கோங்க. அதேமாரி இங்கேயும் அப்படியே போட்டுக்கோங்க. ஏன்னா லர்ஃபு ஃபேலமீர் ஃபாயிலு வன வாஹிதுன் ஹால் துல்ஹால் அப்படிங்கிறது. அத்துஃபு மேத்துஃபு மே வந்து சொல்லியிருக்கேன், லர்ஃபு முதாஃப் முதாஃப் இலைஹிண்டு. மாதா தகுல ஆன, இப்பொழுது எதை நீ சாப்பிடுகிறாய்.
இஸ்திஃபாமு ஃபஅலமிர் ஃபாயிலு மஃபூலு. அல் ஆன ஆக்குலு ஹுபுஸ, இப்பொழுது ரொட்டியை நான் சாப்பிடுகிறேன். என்ன? முபுததா ஹபரு ஃபஅலமிர் ஃபாயிலு மஃபூலு. அ தஅகுலு ருஸ்ஸ ஃபில் பைத்தி, வீட்டிலே சோர் நீ சாப்பிடுவாயா? ருஸ்ஸனா சில இடத்துல அரிசின்னு வரும். அரிசியவை நம்ம திம்ம சோறு தானே. வீட்டிலே அரிசி சோறை நீ சாப்பிடுவாயா? அப்போ இஸ்திஃபாமு ஃபஅலமிர் ஃபாயிலு மஃபூலு ஜார் மஜ்ரு. நாம் ஆம் ஆக்குலு ருஸ்ஸ ஃபில் பைத்தி, வீட்டிலே சோறை நான் சாப்பிட்டேன். ஜவாபு ஃபஅலமிர் ஃபாயிலு மஃபூலு ஜார் மஜ்ரு. ஃபி கதாய் காலையிலையும், அதாவது மதியத்துலையும். சில நேரம் இது காலைன்னு வரும், சில நேரம் இது வந்து என்ன அர்த்தத்துக்காண்டி வரும்னா மதியம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துக்காகவும் வரும். ஏன்னா ரெண்டு அர்த்தங்களுக்காக இதை வந்து என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. நீங்கள் வந்து மதியமும் இரவும் போட்டுக்கோங்கன்னா மாலை மதிய உணவாகவும் இன்னும் இரவு உணவாகவும் வீட்டிலே சோறு நான் சாப்பிடுவேன். அலா தஅகுலு ஃபி ஃபத்ரத்தி யா மஜீத், யா மஜீதே இடையிலே நீ சாப்பிட மாட்டாயா? இஸ்திஃபாமு ஃபஅலமிர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூரு நிதா முனாதா. லா ஆக்குலு ஷெயன் யா ஹமீது, இல்லை நான் எதையும் சாப்பிட மாட்டேன். இது வந்து ஜவாபு. என்ன ஜவாபு? ஃபஅலமிர் ஃபாயிலு மஃபூலு நிதா முனாதா. சரி, இதோடு இருக்கட்டும். இதுக்கு அடுத்து வீடியோ எடுத்தாலும் நிற்காது, சரிங்களா? அழிஞ்சிரும் அப்படி. அதனால தான் இந்த பாடம் போட லேட்டாச்சு. சரி, அல்லா தஆலா நன்மைகளை உங்களிடம் இருந்தும் என்னிடம் இருந்தும் ஏற்றுக்கொள்வானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். பாட சந்தேகங்கள் இருந்தால் மட்டும், நான் நடத்தக்கூடிய பாட சந்தேகங்கள் இருந்தால் மட்டும் என்கிட்ட தாராளமாக இந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு கால் பண்ணால் வராது, அதனால் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கேளுங்க, சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.